ஒரு இடி மாதிரி நேற்று இறங்குச்சு. வந்ததுலேருந்து ஒரு மூன்று முறை தமிழ்நாட்டு முதலமைச்சர் தொலைபேசியை தொடர்பு கொண்டுட்டார். இது சார்ந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விளக்கத்தையும் சொன்னோம். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நபார்டு நிதியில அந்த ப- பள்ளிகள் கட்டப்பட்டது. அந்த பேரப்பட் வால் அது யாரும் பயன்படுத்தக்கூடாத இடத்துல யாரும் போகக்கூடாது என்பதற்காக கட்டுமான பொருட்கள்லாம் அங்கே குவிக்க வைக்கப்பட்டிருந்தது. அந்த கட்டுமான பொருட்கள் ரெண்டு நாளுக்கு முன்பாகத்தான் அங்கே வேலை செய்கிறாங்க. அது முழுமையாக அதை கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு போனதுக்கு முன்னாடி அது ஏதோ பாதுகாப்பு இடம் மாதிரி என்று நினைச்சு கூட அந்த பிள்ளைங்க போய் அங்கே உட்காந்து படிக்கும்பொழுது எதிர்பாராத அந்த சம்பவம் நடந்திருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பள்ளி சார்ந்திருக்கின்ற அஜாக்கிரதையாக யார் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அவங்க குற்றம் செய்ததாகத்தான் அதை நான் க- சொல்றேன் நான். பட் என்னையோ இப்போ எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருக்கோம். அதுக்கான ப்ராப்பர் என்கொயரி வந்திருக்குது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் அஹ், மூணு லட்ச ரூபாய் நிதியுதவி என்னதான் பணம் கொடுத்தாலும் போன உயிர் திரும்பி வரப்போவதில்லை. ஸோ அவங்க என்னென்ன கோரிக்கையெல்லாம் வைக்கின்றார்களோ அதை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு சென்று அதை சரி செய்து தர வேண்டியது எங்களுடைய கடமை. அதே நேரத்தில் அந்த ப- ப- பையனுக்கு இன்னொரு அஹ், சகோதரர் இருக்கதாக கூட சொல்லியிருக்காங்க. கரெக்டாக ஆஃபீஸில் நான் கூப்பிட்டு சொல்லியிருக்கேன். அந்த சகோதரருக்கு என்ன தேவையோ கல்வி சார்ந்து நம்ம என்னென்ன உதவி செய்ய வேண்டுமோ அதை முழுமையாக செய்ய வேண்டும். முழுமையாக அந்த குடும்பத்திற்கு பக்கபலமாக நாம் இருந்திட வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கேன்.
சார், இப்போ ஸ்ரீரங்கம் மாநகராட்சி பள்ளி.